நல்லா சாப்பிட்ற. 5 நிமிஷத்தில் 50 இட்லி அடிக்கிறேன்னு சொல்லி பெட் கேட்டுங்கிறான். இப்போ 49 இட்லி அமைக்கிட்டேன். இன்னும் ஒரு இட்லி தான் இருக்கு.
இரு, யோசிக்கிறோம்.
சாத்து, சீக்கிரம் சாப்பிட்ற, டைம் முடியுது. அப்படிதான் வாங்கி அமுக்கு கபக்கு கபக்குன்னு. பாப்பா வந்து 50 இட்லி அடித்து சாதனை படைச்சிருக்குதுப்பா. சாப்பிட்டியா?
இதே டைலாக் எத்தனை டைம் சொல்றது?
வாழைப்பழம் இட்லியா?
ஆ, வாழைப்பழம் சொன்னீங்க.
50 இட்லி யாருன்னா சேலஞ்சு பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும்?
அதுக்கப்புறம் நான் சப்பாத்தின்னு போட்டேன்.
யாருமே சேலஞ்சு காட்டல. பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு தான் ஆகுது. ஒரு வயசில் 50 இட்லி சாப்பிட்டு சாதனை பண்ண போகிறாங்க. கின்னஸ் ரெக்கார்டு. அடுத்த ஒலிம்பிக்கில் நீ தான் கின்னஸ், ஓகேவா? இன்னும் கால் இட்லி தான் இருக்குது. அடிச்சு விடு, அடிச்சு விடு. இன்னும் எத்தனை செகண்ட் இருக்குது? 10 செகண்ட் தான் இருக்குது. வேணான்னு சொன்னால் எப்படி? ஒலிம்பிக்கில் நீ ஜெயிக்க மாட்டியா? மெடல் வேணுமா வேணாவா? போடு போடு, எடுத்து உங்கள் வாயில போ. அவ்வளோதான், முடிச்சிட்டாப்பா பாப்பா 50 இட்லி. கங்க்ராச்சுலேஷன். கை கொடு, கை கொடு, கை கொடு.
அதில் தான் இதுக்கு முன்னாடி கை எங்க வச்சிருந்தோம்.
50 இட்லி சாப்பிட்டு சாதனை பண்ணிக்கிற. உனக்கு வந்து 5 ரூபாய் பரிசு இப்போதைக்கு. ஓகேவா?